வருகின்ற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. விநாயகர் சதுர்த்தி விழா அன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்புடன் விநாயகர் சிலை வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து பின்னர் மூன்று நாட்களுக்கு பிறகு நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து சென்று கரைக்கப்பட உள்ளது. இதற்காக விநாயகர் சிலைகள் விருத்தாச்சலம், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து அரை அடி முதல் பனிரெண்டு அடி உயரம் வரை வண்ண வண்ண அலங்காரத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் புதுக்கோட்டைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கும் பொழுது சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையிலும் மரவள்ளி கிழங்கு மாவு மற்றும் காகித கூழ்களால் செய்யப்பட்ட இந்த விநாயகர் சிலை நூறு ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை விநாயகர் சிலை விற்பனைக்காக உள்ளது. இந்த விநாயகர் சிலை வாங்குவதற்காக புதுக்கோட்டையில் உள்ள பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்து முன்பதிவு செய்து வருகின்றனர்.
மூன்றாயிரம் ரூபா. போட்டு மூணாயிரம் ரூபா. போ, அவர்கிட்ட போய் கேளு, வாங்கி தரீங்க. கட்டைக்கு தான் பெயிண்ட் அடிக்க சொல்லி அடிச்சாங்க. இந்த பெயிண்ட் வாங்கி யார் அடிக்கிறாங்க கேளு. கட்ட முடியும் முடியாதுன்னு சொல்லி நான் வேற ஆளுக்கு அடிக்க சொல்லி கட்டுறது வாங்கி சொல்லு. வெட்ட சொல்லுவேன் எரும மாடு. ஆமா, எங்க அவன்? ஆ, இன்னொருத்தன் வருவானே, பேர் வந்து அவனோட மச்சான்.